தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி வஹதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா وعلى آله وصحابه الهدى. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. அல்லாஹுடைய பேரருளால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ தவஜ்ஜுகின் பரக்கத்தால் நம்முடைய சேலம் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக மிக சிறப்பான முறையிலே மாபெரும் ஷரீஅத் மாநாடும் காசா மக்களுக்கான சிறப்பு துஆ மஜ்லிஸும் இணைந்த ஒரு சிறப்பானதொரு நிகழ்விலே மஜ்லிஸிலே அல்லாஹு தஆலா நம்மை ஒன்று குழுமச் செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அருமையான பெரியோர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய மார்க்கம் என்பது எதை எப்படி பின்பற்ற வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான தெளிவான வழிகாட்டுதல்களை மிக நேரிய முறையில் தெளிவான அடிப்படையில் வழங்கப்பட்ட நன்மார்க்கத்தை தான் பின்பற்றக்கூடிய நல்வாய்ப்பை நாம் பெற்றிருக்கிறோம். நம்முடைய மார்க்க நெறிமுறைகளில் நமக்கு எதுவும் சொல்லப்படாமல் விட்டுவிடவில்லை. ஒரு மனிதன் பிறந்ததிலே இருந்து மரணிக்கின்ற வரை அவனுடைய வாழ்வியல் சார்ந்த சகலத்தையும் போதித்திருக்கக்கூடிய உன்னதமான மார்க்கத்தை தான் நாம் பின்பற்றி வாழக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய மார்க்கம் என்பது ஏதோ பள்ளிவாசல்களோடு, இறை இல்லங்களோடு அல்லது முசல்லாக்களோடு முடிவடையக்கூடிய மார்க்கத்தை தான் நாம் பெற்றிருக்கிறோமா என்றால் நிச்சயமாக இல்லை. அல்லாஹ்வை, இறைவனை தேடுவது என்பது பள்ளிவாசலிலும் முசல்லாக்களிலும் அல்ல. நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா அங்க அசைவுகளிலும் அல்லாஹ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய ஷரீஅத் நமக்கு மிக தெளிவாக போதித்திருக்கிறது.
அதைத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஈமானு பிதுஉ வ சபஊன ஷஅபா, ஈமான் என்பது எழுபது சொச்சம் கிளைகளை கொண்டது என்று போதித்தார்கள். நம்முடைய ஈமான் என்பது நாம் ஈமான் கொண்டிருக்கக்கூடிய ஈமானே முஜ்மல் முஃபஸ்ஸல் என்ற இந்த இரண்டை கொண்டு மாத்திரம் கட்டமைக்கப்பட்டதா என்றால் நிச்சயமாக இல்லை. ஈமான் என்பது எழுபது சொச்சம் கிளைகளை கொண்டது என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளுஹா கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ், அந்த எழுபது சொச்சம் கிளைகளில் முதன்மையானதாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிவதும் அதன்படி வாழ்வதும் என்பதை போதித்தார்கள். அடுத்து சொன்னார்கள், ஆஹிருஹா இமாத்தத்துல் அதா அனி தரீக் அவ் கமா கால அலைஹிஸ்ஸலாம், ஈமானிய கிளைகளில் இறுதியானது தெருவில் கிடக்கக்கூடிய பாதசாரிகளுக்கு இடையூறை ஏற்படுத்தக்கூடிய கல்லையும் முள்ளையும் அப்புறப்படுத்துவதை ஈமானின் அங்கம் என்று மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்தார்கள். அப்படியானால் பாதையில் கிடக்கக்கூடிய கல்லையும் முள்ளையும் அப்புறப்படுத்துவதை இன்றைய நவீன உலகத்தில் அதை குட் மேனர், ஒரு நல்ல பழக்கம் என்று மாத்திரம்தான் போதிக்கப்படுகிறது. ஆனால் நாம் பின்பற்றக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் அதை நல்லொழுக்கம் என்றோ அது நற்பண்பு என்றோ சொல்லி முடித்திடவில்லை. அது நம்முடைய ஈமானின் அங்கம் என்று சொல்கிறது என்றால் நம்முடைய ஈமானம் ஈமான் என்பது மிக பரவலான பரந்த விரிந்த கிளைகளை கொண்டது. அதனால் நாம் ஈமானை பற்றி பிடிப்பது, ஈமானின் அடிப்படையில் வாழ்வது என்று சொன்னால் தொழுகையிலே தக்பீர் கட்டியதிலிருந்து சலாம் கொடுக்கின்ற வரை தொழுகையினுடைய ஃபர்லு வாஜிபாத்துகளை மட்டும் பேணி தொழுதால் ஒருவன் ஈமானின் பற்றுள்ளவனாக வாழ்ந்து முடித்துவிட முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ரமலானுடைய மாதத்திலே நோன்புகளை நோற்றால், ஜகாத்துடைய காலத்தில் ஜகாத்தை கொடுத்தால், ஹஜ்ஜி என்ற கடமையை நிறைவேற்றினால், இதன் மூலம் மாத்திரம் அவன் ஈமானை பரிபூரணமாக அடைந்து கொள்ள முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. அவனுடைய வாழ்க்கை முழுக்க ஈமானின் அடிப்படையில், ஈமானின் அஸ்திவாரத்தின் மீது கட்டமைக்கப்பட்டதாக வாழ வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய ஷரீஅத் போதித்திருக்கிறது. அந்த மிக அற்புதமான தலைப்பின் அடிப்படையில் தான் நம்முடைய இந்த ஷரீஅத் மாநாடு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் இந்த ஷரீஅத் மாநாட்டில் இன்ஷா அல்லாஹ் மக்ரிப் தொழுகைக்கு பின்னால் உரையாற்ற இருக்கக்கூடிய பெரும் பெரும் ஆலிம் பெருந்தகைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்புகளே நம்முடைய ஷரீஅத் எவ்வளவு பரவலானது என்பதை எல்லாம் நமக்கு எடுத்து எம்பி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் பெரும் பெரும் உலமா பெருமக்கள் அதை குறித்து நீண்ட நெடிய விளக்கங்களை எல்லாம் நமக்கு பேச இருக்கிறார்கள். கருணையுள்ள ரப்புல் ஆலமீன் இந்த மாநாட்டை வெற்றிகரமானதாக ஆக்கி அருள் புரிவானாக.
இந்த மாநாட்டின் மூலமாக எந்த ஷரீஅத்தின் பேணுதலை நம் சமுதாயத்தின் உள்ளத்தில் விதைக்க வேண்டும் என்ற பேராசையை ஜமாஅத்துல் உலமா கையில் எடுத்திருக்கிறதோ, அல்லாஹு தஆலா அதற்கு தகுந்த கூலியாய் நம்முடைய சமுதாயம் ஷரீஅத்தினுடைய பேணுதலோடு ஷரீஅத்தை பற்றி பிடித்த நிலையில் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.